வணக்கம் எல்ஓபி நண்பர்களே. என்னடா அவன் புதுசாக எல்ஓபின்னு சொல்கிறேன் தானே பார்க்குறீங்க. எல்ஓபினா வேறு ஒன்றுமே இல்லை, லைஃப் ஆஃப் பட்டதாரி. இதுதான் ஷார்ட் ஃபார்மாக எல்ஓபின்னு சொல்கிறேன். இனிமேல் வர வீடியோ எல்லாத்துலையும் இதான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த நம்ம கூண்டோட அளவு, இது செய்யறதுக்கு எவ்வளோ ஆச்சுன்றதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம கூண்டோட லென்த்துன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 அடி. அதை வந்து ஒரு அரைக்கு 3 அடின்னு பிரித்து மொத்தம் 3 அறையாக போட்டிருக்கோம். நம்ம கூண்டோட ஹைட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து 5 அடி. அதை ரெண்டரையாக பிரித்து ரெண்டாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கூண்டோட அகலம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 3 அடி. நம்ம கூண்டோட மொத்த வெயிட்டு கரெக்டாக 87 கிலோ. பார்க்குற சில பேத்துக்கு சாதாரண கோழி கூண்டு தானே, இதுக்கு எதுக்கு ஹைட் வந்து 2.5 அடி, அகலம் வந்து 3 அடின்னு கேட்கலாம். நம்ம இப்போ வளர்த்துட்டு இருக்கிறதும் சரி, நம்ம வளர்க்க போகிறதும் சரி, பெருவிட கோழின்றதுனால உள்ளே வச்சு அதை அடைக்கும் போது அதுங்களுக்கு கொஞ்சம் இடம் ஸ்பேசியஸாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோ பெருசாக அடிச்சிருக்கோம். இதோட மொத்த ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா. பார்க்குற உங்களை மாதிரி தான் சொல்கிற எனக்கும் ரேட் ரொம்ப அதிகம்னு எனக்கே தெரியுது. ஆர்டர் கொடுக்கும்போது அவங்க சொன்னது வந்து 12,000க்குள்ளே தான் வரும்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதை நம்பி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமேலு முடியும் போது பார்த்தா இவ்வளோ வந்துருச்சு. கொடுத்த ஆர்டரை கேன்சல் பண்ணவும் முடியல. ஏன்னா நம்ம வீட்டில் கோழியோட உற்பத்தி வந்து அதிகமாயிருச்சு. ஆனால் அடைக்கிறதுக்கு இடம் பத்தலை. இது வந்து பூனைக்கு வந்து சாதகமானதுனால அடிக்கடி வந்து ஒரு ஒரு குஞ்சை தூக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு காரணத்தினாலே கொடுத்ததை கேன்சல் பண்ண முடியாமல் கூண்டை செஞ்சு வாங்கினேன். உடனே இவ்வளோ காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு சமூகம் பெரிய இடமான்னு கேட்காதீங்க. வழக்கம் போல தான் கடன் வாங்கி தான் பண்ணியிருக்கேன்.